வணக்கம், வாழ்க நலம். உங்கள் எல்லாருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற யாகம் நோய் தீர்க்கும் யாகம், காமாக்யா தேவியோடைய ஆரோக்கியம் யாகம்னு சொல்லலாம். அதை இந்த யாகத்தை பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு ஆரோக்கியம் இருக்கும் உடம்புல. நமக்கு ஏதாவது உடம்புக்கு பிரச்சனைன்னா டாக்டரை போய் பார்க்கணும். டாக்டரு நமக்கு ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்தும் நமக்கு நம்ம நினச்ச மாதிரி உடம்பு ஒரு ஆரோக்கியத்துக்கு வரலை அப்படின்னா இந்த மாதிரி யாகங்கள் செய்துக்கலாம். இந்த யாகம் எங்கே நடக்குதுன்னா சென்னையில் வண்டலூர் ஜூக்கு பின்னாடி பனங்காட்டு பாக்கம் அப்படிங்கிற இடத்துல தான் நடக்குது. இது ஸ்ரீ காமாக்கியா ருத்ரபீடம், காமாக்கியா ஆலயம் இருக்குது. நான் உங்கள் அக்னிருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். யாக வழிபாடு முறை இது ரொம்ப சிறப்பானது. நம்மளுடைய எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் யாகத்தின் வழியாக தீர்த்துக்கலாம். நீங்களும் உங்களுக்கு இந்த மாதிரிலாம் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ஆன்மீகவாதியை நாடி இந்த மாதிரி பல ரகமான யாகங்கள் நம்ம முன்னோர்கள் எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. அதுலேருந்து நம்ம ஒரு யாகத்தை தேர்ந்தெடுத்து செய்துக்குங்க. அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா வாழ்க்கையில் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். ஆரோக்கியம் எந்த அளவுக்கு நமக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். அதுதான் சொல்லுவாங்க, சிறந்த ஆரோக்கியம்தான் மனித வாழ்வுக்கு சிறப்பு, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சொல்கிறது உண்டு. உங்கள் பகுதியிலையும் செய்யலாம். நீங்களும் சந்தர்ப்பமும் நேரமும் காலமும் கிடச்சுன்னா இங்கே நம்ம கோயிலில் ஸ்ரீ காமாக்கியா தேவியை தரிசனம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி யாகங்கள்லாம் நடந்தால் நீங்கள் பார்த்துட்டு போகலாம். உங்கள் எல்லாருக்குமே சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கணும், ஆரோக்கியம் கிடைக்கணும். இந்த ஆரோக்கியம் உங்களுக்கு நிலையம் நிரந்தரமாக கிடைக்கணுங்கிறத எங்கள் காமாக்கியா தேவி சார்பாக நான் உங்கள் அக்னிருத்ரன் சுவாமிகள் வாழ்த்துறேன். நேரங்காலம் கிடைக்கிறச்சே நம்ம காமாக்கியா ஆலயத்துக்கு வாங்க, வந்து தரிசனம் செய்யுங்க. எல்லாமே வெற்றி கிடைக்கும். பெண்களுக்குனே உண்டான ஒரு கடவுள் எதுன்னா காமாக்கியா தேவி தான். நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.